ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து அதாவது சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் வந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இரவு இரவு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிரன். தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஒவ்வொரு இந்த எல்லா ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணத்துல பிறக்கிறாரு, பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டுல கன்னில வந்து கேது, புதன், செவ்வாய், த சுக்கிரன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில. சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. ராகு மீனத்துல இருக்காரு. சந்திரன் குரு மேசத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. சூரியன்னா என்ன வலிமை, சந்திரன்னா என்ன வலிமை, மற்ற கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. நம்ம வந்து சுக்கிரனை வந்து மெயினா பாக்குறோம். இந்த சுக்கிரன் வந்து ஏன் இந்த நம்ம மெயினா பாக்குறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வளர்ச்சி, உற்பத்தி, குடும்பம் வாழையடி வாழையா வளருது அப்படின்னு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குழந்தை வாழையடி வாழையாக அது வளர்ந்து ஒரு குடும்பம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பே வந்து அந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. குரு பகவானும் அதுக்கு முக்கியம். இருந்தாலும் சுக்கிரனுடைய கடமை, ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்தினுடைய கடமைகள் அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் இரவுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகி அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு, அதை பார்க்கறதுனால என்ன பண்ணலாம்? அதாவது சுக்கிரனுக்கு வந்து ஏழாம் பார்வைங்கிறது மட்டும்தான்.
அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அப்படி பார்க்கறதுனால என்ன பலன் உண்டாகும். அதாவது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகள்லாம் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நல்ல நிலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயிடுச்சு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஸ்தமனத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அதெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நிலையில தனுசு வீட்டுல இருக்காரு. அது இல்லாம சனி பகவான் ஆட்சியில இருக்காரு. மேச வீட்டுல வந்து குரு பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. இப்ப இப்படி இந்த கிரகங்களுடைய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசி அப்படின்னா தனுசு ராசியினுடைய அதிபதியும் குரு பகவான் தான், மீன ராசியினுடைய அதிபதியும் குரு பகவான். இரண்டுக்குமே வந்து வெவ்வேறு குணங்களை கொண்டது. அவங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த தனுசு ராசியை பொறுத்த அளவுக்கு சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்ப்போம். உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கார். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசியில வந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்வையிடும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா சு சுக்கிரனுக்கு வந்து ஏழாம் பார்வை மட்டுமே. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், கண்டிப்பாக கைகூடும். மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். குழந்தை பேரு சம்பந்தமா உள்ள விஷயங்கள் கைகூடும். அதை எப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இந்த உங்களுடைய ஐந்தாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்த குரு இருந்து குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய ராசியவும் பார்க்கிறாரு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பார்வைன்னு அர்த்தம். குலதெய்வங்கள் எங்கே இருக்கு எங்கேன்னு தெரியல, குலதெய்வங்களே எனக்கு வழிபாடே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டுல ஈடுபாடு பட்டுருவாங்க. பொதுவா தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஆன்மீக சிந்தனை குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. அவங்க குரு வழிபாடு, அதாவது வழிபாடு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும். எந்த வகையிலையும் குறைபாடே இருக்காது. இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக குணம் கொண்டவர்கள், ஆன்மீக சிந்தனை கொண்டவர்கள். இவங்க வந்து அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. ஒன்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஒரு இந்த ஜாதகத்துல இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அப்பாவினுடைய இடத்தை குறிக்கும், அப்பாவுடைய ஸ்தானத்தை குறிக்கும். அதை விட்டுட்டு ஒன்பதாம் இடம்ங்கிறது உழைப்பு இல்லாத வருமானமும் குறிக்கும். உழைப்பையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு உழைப்பையும் தாண்டி ஒரு ஊதியம் கிடைக்குது அப்படின்னா அதுதான் அதிர்ஷ்டமே. கோடிக்கணக்கில் ஒரு நூறு ரூபா சம்பளத்துக்கு போறவனுக்கு கோடி ரூபா அடிச்சு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம். அவன் வாழ்க்கையில எல்லாமே செல்வந்தரனா மாறிடுவான். ஒரு இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து இளமையில் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே வந்து நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில விதி ஜாதகத்துல எந்த விதமான குறைபாடுகள் வராது. அவன் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அனுபவிச்சுட்டு கடைசி காலம் வரைக்குமே எந்த விதமான ஒரு குறைபாடுகள் இல்லாம போவாங்க. அதை விட்டுட்டு சுக்கிரன்கிற ஒரு ஆதிக்கம் இல்லாம வலிமை இழந்து இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷங்கிற ஒரு விஷயத்த குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, எந்த விதத்திலையும் அனுபவிக்க முடியாது. நல்ல கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்ல ஆதிக்கமா இருக்கும், இல்லாம இருக்காது. இதே கணவன் மனைவி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடறாங்க, சும்மாவே பிரிஞ்சிருக்காங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். அவன் வாழ்க்கையில சந்தோஷமே அனுபவிக்கல அப்படின்னா சுக்கிரன் பாதிப்பு. சுக்கிரன் வந்து மறைமுகமா இருக்காரா, இல்ல பாதிச்சிருக்காரா, அஸ்தமனம் ஆயிருக்காரா, நீசம் ஆயிருக்காரா, வக்ரம் ஆயிருக்காரா, இதெல்லாம் பார்க்காம ஒரு விஷயத்துல நம்ம இறங்கவே கூடாது. சுக்கிரன் வந்து ஒரு ஆணா இருந்தா சுக்கிலம், பெண்ணா இருந்தா ஸ்ரோனிதம், ரெண்டுமே கரெக்டா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்புங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். அப்ப அந்த மாதிரி குழந்தை பிறப்பு ஒன்று இல்லை அப்படின்னா அது எவ்வளவு ஒரு மன அழுத்தத்துல கொண்டு விடும். வாழ்க்கையில வாழையடி வாழையா வளர்வதற்கான ஒரு வழி உண்டு அப்படின்னா அது சுக்கிர பகவானும் கூட. உருவானவர் குழந்தைக்காரகன்னு அர்த்தம், அவர் வரம் கொடுக்கறதோட சரி. அப்ப இந்த சுக்கிலம் சுரோனிதம் எல்லாமே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி உங்களுடைய ராசியை வந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்குறாரு. அது இல்லாம உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்களுடைய பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு குரு பகவான்.
குரு பார்த்தால் கோடி நன்மை, அதைத்தான் நம்ம சொல்றோம். அடுத்து வந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை அவர் வந்து ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால கண்டிப்பாக மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கைகூடி வந்து திருமணம் நடந்துரும். மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மறுமணம்ங்கிற ஒரு விஷயம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த ஒன்னாவது மாசத்துல இருந்து நாலாவது மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணங்கள் ஆயிரும், பயப்பட வேண்டாம். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அது இல்லாம உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்ப்பதினால் பெரும் பணம், பெரும் சொத்து, பேங்க்ல கடன், இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏற்படுது அப்படின்னாலும் அது நல்ல விதத்துக்காகத்தான் இருக்கும், எந்த வகையிலும் கெடுதல்கள் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்ப்பதினால் அவருடைய சொந்த வீடு தான் தனுசு வீடு. தனுசு வீட்டையே பார்க்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பருத்தி அப்படியே புடவையா காய்ச்ச மாதிரி. ஒரு ஜாதகத்துல வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அது எதை வச்சு சொல்றோம்? அவருடைய நிலைகள், கிரகங்களுடைய நிலைகள் எல்லாமே வச்சுதான் சொல்றோம். அப்போ இந்த நாலஞ்சு ராசிகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கு. நல்ல நிலைகள்ல இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது வந்து ஆஹ் தனுசு ராசியும் ஒண்ணு. தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிறது தான் கணக்கு. அப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிஞ்சு இறங்கலாம். நீங்க இதுல போனா வெற்றி கிடைக்குமா, இதுல போனா தோல்வி கிடைக்குமா, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி யோசனையே தேவையில்லை. கண்டிப்பாக நீங்க தொடக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை தேடும். அப்படி ஒரு காலகட்டமா மாறும். ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை இருக்கையில தொழில் இரட்டிப்பாகும். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதையும் தாண்டி இந்த நட்சத்திர ரீதியா நம்ம பார்க்குறோம். இது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுப்படையான விஷயங்கள். இந்த பொதுப்படையான விஷயங்கள் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் பொருந்துமா? பொருந்தும். அப்போ ஒரு முப்பது பர்சன்ட் ஏன் பொருந்தலை அப்படின்னா அவங்க உங்களோட விதி அமைப்பை வச்சு தான் சொல்ல முடியும். அப்போ விதி ஜாதகத்தில் என்ன அமைப்பு வருதோ அதுதான் கணக்கு. அதைத்தான் நம்ம அது பண்ணல, விதி ஜாதகமே பண்ண முடியாததை விதி மதி கதி கோச்சார பலன்கள் பண்ணோம். அது இல்லாமல் தசாபுத்தி காலங்கள் பண்ணோம். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே அமையுது அப்படிங்கிறத வச்சுதான் நல்லது கெட்டதுங்கிறத தீர்மானிக்க முடியும். அப்ப உங்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கையில எந்த வகையிலும் குறைபாடுகள் ஏற்படவே படாது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு. ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர், அதாவது மாருதி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆஞ்சநேயர் அதாவது மங்கி குரங்குக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க, பழங்கள் வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதை செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூராட நட்சத்திரம். பூரம் பூராடம். பூராடம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எந்த வகையில ஒரு பலனை கொடுக்குமோ அதே பலனை வந்து குறைஞ்ச நாளையில ஒரு மாத காலத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது நடந்தே தீரும். இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டங்கள் கைகூடி வருது. அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நல்லதா பயன்படுத்துங்க. மூல நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் கண்டிப்பா பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ அருகில் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல எங்கெங்கே ஆஞ்சநேயர் கோயில்கள் இருக்கோ அதெல்லாம் வணங்குறதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வது அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பூரா பூரம் புராணம் ஒரு குழந்தை லாஸ்ட் குழந்தையா பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல வருது அப்படின்னா குட்டி சுக்கிரன் அது குடியை கெடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நம்ம முழுமையா அப்படி சொல்லக்கூடாது. ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைவை வச்சு எல்லாருக்கும் எப்படி இருக்கு, சுக்கிரன் எப்படி இருக்காருங்கிறத வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு. அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசியில வந்து என்றாகும் போது மகர ராசியில தான் அவர் வந்து பகை. இந்த சுக்கிர பகவானை விட குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக ஆறாம் இடமான பாக்கியஸ்தானத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இல்லையா? அப்ப இந்த மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூன்றுமே ஒரு நல்ல வாய்ப்புகளை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.